தமிழில் அச்சிடப்பட்ட ஒரு சுவரொட்டி. அதில் வந்து என்ன விடயம் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பௌத்தத்தை நாங்கள் பேணி காக்க வேண்டும். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை அச்சிட்டு அதை மக்களுக்கு விநியோகித்தனர். அனுரகுமார திசாநாயக்க கட்டுக்கட்டாக பணங்களை வைத்திருந்தார். அது வந்து இன்னொரு இடத்துல முதலீடு செய்வதற்காக அந்த பணம் சேகரிக்கப்பட்டது. பொய்களை உரைத்து பொய்யான ஒரு ஆட்சியை நடத்தி வருகின்றனர் என யாரு நாமல் ராஜபக்ச அவர்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தொடர்பாகவும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
நான் வந்து பாடசாலையில கேக்குறீங்களா?
ஓ சொல்லுங்க.
மூன்றாம் மாசம் பத்தாம் தேதி நான் பாட என்ன கரவேண்ட பாடசாலையில லொக் புக் எழுதி, சரியா, புக் எழுதி அதுக்கு பதிலாக ஒரு ஆசிரியரையும் அதிபராக நியமிச்சு போட்டு ஆபீசல் ப்ரொசீஜர் டிபார்ட்மெண்ட் நிர்வாக செயல்பாடு, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ ஆ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பதவியை முழுமையாக ராஜினாமா செய்யாமல் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றார். ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை கொண்டு வரப்பட வேண்டும் என்றது உண்மைதான். ஆனால் தமிழர்களுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அழுத்தமாக இலங்கை அரசாங்கத்திடம் பிரயோகிக்க வேண்டும். இந்த ஐஎம்எஃப் வந்து இலங்கையை விட்டு வெளியேறலாம் என்று ஒரு பகீர் பரபரப்பு தகவலை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். தேர்தலுக்கான அனைத்து பணிகளும் கிட்டத்தட்ட நிறைவடைந்திருக்கின்றன. அந்த வகையில் இப்போ தேர்தல் நடக்க போகிற வாக்களிப்பு நிலையங்களுக்கு வந்து எல்லா வாக்களிப்பு நிலையங்களுக்கும் பெருமளவில் இந்த வாக்குப்பெட்டிகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த தேர்தல் தொடர்பான விடயங்கள் தொடர்பாக பல விஷயங்கள் வெளியாக இருக்கின்ற அந்த நேரத்தில் இது சம்பந்தமான வேறு விடயங்களும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த தேர்தல் சுவரொட்டி சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரகுமார திசநாயக்க அவர்களது அந்த சுவரொட்டி வந்து இப்போ பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக அந்த தமிழில் அச்சிடப்பட்ட ஒரு சுவரொட்டி, அதில் வந்து என்ன விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பார்த்தீங்கன்னா, பௌத்தத்தை நாங்கள் பேணி காக்க வேண்டும், அதற்கு கடமை ஆற்றுவதற்கு அதற்கு கடமை ஆற்றுவதுதான் அரசின் பொறுப்பு என்கின்ற பொருள்பட அந்த சுவரொட்டி காணப்படுகின்றது. இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்துமே பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த துண்டு பிரசுரங்கள் மற்றும் சுவரொட்டிகள் தொடர்பான பல விமர்சனங்களும் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. குறிப்பாக முள்ளிய வலையில ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை அச்சிட்டு அதை மக்களுக்கு விநியோகித்தனர். அந்த துண்டு பிரசுரத்தை என்ற பேரில் வந்து தமிழரசு கட்சியை சார்ந்த வேட்பாளர் ஒருவர் உடைய பெயர் அடிபட்டது. அது தொடர்பான விசாரணைகளையும் போலீசார் மேற்கொண்ட வண்ணமே இருந்தார்கள். ஆகவே இப்போ இந்த தேர்தல் நடந்த தேர்தல் குற்றங்கள் தொடர்பான பல விடயங்கள் பதிவாயிருக்கிற சூழ்நிலையில் இந்த சுவரொட்டி துண்டு பிரசுரம் தொடர்பாகவும் இப்போ அண்மை காலமாக இந்த குற்றச் செயல்கள் பதிவாகிய வண்ணமே இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த அனுரகுமார திசாநாயக்காவை பற்றி பேசிக்கொண்டு வந்த அந்த சூழ்நிலையில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய பெரிய முதலீடு வந்து கிரேக்கத்தில் செய்யப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவல் வந்து வெளியாக இருக்கின்றது. அதாவது தேசிய லொத்தர் சபை என்ற முன்னை நாள் இயக்குனர், பிரதி இயக்குனர் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்.
அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளிலிருந்து பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இது தொடர்பான வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற அதே நேரத்தில் அனுரகுமார அரசநாயக்க கட்டுக்கட்டாக பணங்களை வைத்திருந்தார். அது வந்து இன்னொரு இடத்துல முதலீடு செய்வதற்காக அந்த பணம் சேகரிக்கப்பட்டது. ஏற்கனவே சரத் பொன்சேகா இருக்கின்ற காலத்துல தான் இந்த விடயங்கள் நடந்தன என்கின்ற பல விடயங்களும் இப்ப வெளியாகி இருக்கின்றது. இன்னுமே இது ஒரு முறையான விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. இந்த முறையான விசாரணை ஒன்று நடந்தா பிறகுதான் இது தொடர்பான ஏனைய தகவல்களும் வெளிவரும். ஆகவே இது தொடர்பான ஒரு ஆரம்ப கட்ட விசாரணைகள் வந்து இப்போ நடந்த வண்ணமே இருக்கின்றன. இனி இனித்தான் இந்த முதலீடு தொடர்பான பல விடயங்களும் வெளிவருவதற்காக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனுரகுமார அரசநாயக்க மேலே இன்னொரு விமர்சனத்தை நாமல் ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்ன விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, உயிர்த்தனாறு தாக்குதல் என பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்போம் என்று வாக்குறுதி அளித்துத்தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கைகளையும் இவர்கள் மேற்கொள்ளவில்லை. ஆகவே பொய்களை உரைத்து பொய்யான ஒரு ஆட்சியை நடத்தி வருகின்றனர் என யாரு நாமல் ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தில் சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து இவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விடயத்திலையும் பல பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைவேற்ற முடியாதென்றால் நிறைவேற்ற முடியாது என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் பல விடயங்களை நிறைவேற்றுவோம் என்று கூறிவிட்டு அந்த விடயங்கள் எல்லாம் இப்பொழுது கிளப் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இந்த அன்ரோமார பற்றின பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில், அவருடைய ஆட்சி தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுற அதே நேரத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தொடர்பாகவும் விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன விமர்சனம் என்று பார்க்கிறதுக்கு முதலாக இந்த பதவிகள் தொடர்பாக ஏலவே ராம்நாதன் அர்ச்சுனா அவருக்கு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பதவியை முழுமையாக ராஜினாமா செய்யாமல் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றார். அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் இதையும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முன்னெடுக்கவில்லை என்கின்ற விமர்சனம் அவர் மேல் முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பான வழக்கும் அண்மையில் நடக்க இருக்கின்றது. அது வழக்கு நடந்த அப்புறம் அதில் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்கிற விடயம் தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தொடர்பாகவும் ஒரு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன விமர்சனம் என்று பார்த்தீங்கன்னா, இவரும் தன்னுடைய அதிபர் பதவியை தானாகவே முன் முன்வந்து இவர் தன்னுடைய அதிபர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. அது மட்டுமில்லாமல் அப்படி ராஜினாமா செய்யாதவிடத்து கிட்டத்தட்ட பத்து வருட பத்து வருட சேவை காலம் இருப்பவர்கள் தங்களுடைய ஓய்வூதியத்துக்கும் பதிவு செய்யலாம். அவர் அந்த ஓய்வூதியத்தை கூட முறையாக பதிவு செய்யவில்லை. ஆகவே இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பான பதவி நிலை கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இது வெகுசன ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் வெகுவாக பரவிய வண்ணமே இருக்கின்றன. இப்ப ஒரு பேசுபொருளாக இருக்கிற விஷயம் இந்த விஷயம்தான். இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தன்னுடைய நிலைப்பாடு, அதாவது இந்த சர்ச்சைக்கான தன்னுடைய பதிலை அவர் சொல்லியிருந்தார். அந்த பதிலையும் ஒரு குரல் பதிவாக நாங்கள் இதோட நினைக்கிறோம், பார்த்துக்கொள்ளும்.
மூன்றாம் தேதி பத்தாம் மாசம், சரியா, நான் வந்து பாடசாலையில கேக்குறீங்களா?
ஓ சொல்லுங்க.
மூன்றாம் மாசம் பத்தாம் தேதி நான் பாட என்ன கரவேண்ட பாடசாலையில லொக் புக் எழுதி, சரியா, புக் எழுதி அதுக்கு பதிலாக ஒரு ஆசிரியரையும் அதிபராக நியமிச்சு போட்டு, சரியா, போட்டு மூன்றாம் தேதி நான் டிபார்ட்மெண்ட் கடிதம் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ம்
நான் இப்படி தேர்தல் நிற்கிறதுக்காண்டி இந்த ஓய்வூதியத்துக்கு அறிவிக்கிற சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
சரியா? அப்ப கொடுத்தா நான் எனக்குரிய சீனியர் எந்த எந்த சூப்பர்வைசர் எந்த போஸ்டுக்கு நான் அறிவிச்சிட்டேன்.
ஆ
சரியா? வாஸ் அறிவிச்சா அறிவிச்சு போட்டு நான் எலெக்ஷன்ல நிற்பேன்.
ஆ
நிற்கிறேன்னு சொன்னா அந்த ஃபைல் வந்து பிறகு கோட்டம், வலயம், மாகாணம், செயலாளர் என்று அது மூவ் பண்ணும். மூவ் பண்ணிக்கல கணக்க விஷயங்கள் அவர் அது வந்து ஒபிஷியல் ப்ரொசீஜர், டிபார்ட்மெண்ட் நிர்வாக செயல்பாடு, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. சரி,
அப்போ நீங்கள் ச சரியான முறையில் இந்த இதை சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படியா?
நான் முறைப்படி மூன்றாம் தேதி கடிதம் கொடுத்திருக்கிறேன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. மூன்றாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் கடிதம் கொடுத்துட்டேன். தேர்தலில் நிற்கிறதன் பொருட்டு, சரியா, நிக்கிறதன் பொருட்டு நான் தேர்தலில் நிக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சு போட்டு, சரியா, கடிதம் வந்து இருக்குதுல நிக்கிறேன்னு போட்டுட்டு இத்தனாம் இத்தனையாம் முப்பத்தி ரெண்டாவது இலக்க இலக்க எஸ்எஸ்என் கோடின்படி எனக்கு ஓய்வூதியத்துக்கு நான் விண்ணப்பிக்கிறேன், சரியா, ஓய்வு பெறத்துக்கு என்று நான் கொடுத்துட்டேன்.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ
பாடசாலையிலேயும் வந்து நான் இந்த லொக் புக்கில் மூன்றாம் தேதி இப்படி நான் விளக்குறேன்னு சொல்லியும் அதுக்கு பதிலாக ஒரு பதிலாசிரியர் அதிபராக நியமிச்சு போட்டு சம்பள சைதை அமைச்சு போட்டு நான் விளத்திட்டேன்.
ம்
சரியா?
ஆ ம்
நான் தொடர்ந்து வேலையில் எனக்கு ஒன்பதாம் மாசத்துல இருந்து எனக்கு சம்பளம் இல்லை.
ஆ
சரியா? பத்தாம் மாதம் சம்பளம் எடுக்கல நான்.
ம்
அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ஒன்பதாம் மாதம் முடியவே நான் வேலையில இல்லையென்று.
ஒன்பதாம் மாதம் விலகிட்டீங்க. ஆ
சரியா? மற்றது நான் குடித்து கொடுத்த அனைத்து கடிதங்களுக்கும் வலயம் சிபாரிசு செய்திருக்குது, மாகாணம் சிபாரிசு செய்திருக்குது, செயலாளர் சிபாரிசு செய்திருக்கிறார்.
ம்
சிபாரிசு செய்து மூன்றாம் தேதி பத்தாம் மாசம் தேதி வேற ஓய்வு பெறுவதற்கு தகுதி உள்ளவர்னு சொல்லி கடிதம் கொழும்புக்கு அனுப்பியிருக்கணும்.
ம் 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 ஓ
சரியா? அப்ப இதுல அவ என்னத்தை கேட்கணும்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ
சரியா? அப்ப மற்றது மற்றது இது ஃபைல் ஃபைல் சிஸ்டம். ஃபைல் சொன்னா என்ன, எனக்கு இந்த ஹிஸ்டரி, இந்த நான் கட்டின காசு எல்லாம் அது இது எல்லாத்தையும் செக் பண்ணி செக் பண்ணி தான் ஒரு ஒரு ஃபைலும் போய் மூவ் ஆகி கொண்டிருக்கும்.
ம் ம்
இது அரசாங்க ப்ரொசீஜர்.
ம் ம் ம்
சரியா? அது மூன்று மாஞ்சலும் ஆறு மாஞ்சலும் அது அது அரசாங்கம். இப்ப எந்த எந்த விஷயம் வந்து நான் இந்த அப்ரூவல் கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். சரியா?
ஆ சரி
நான் முறைப்படி விண்ணப்பித்து தான் நான் வேலையிலிருந்து நான் நின்றேன்.
ரைட்டு ரைட்டு ஆ சரி சரி.
சரியா?
இப்போ நான் போடக்க இது உங்களோட பதில் என்று சொல்லிட்டு ம்
இப்ப நான் இப்ப நான் நான் இப்ப உதாரணத்துக்கு ஓய்வு பெற விண்ணப்பிச்சிருக்காட்டி எனக்கு சம்பளம் வந்து உனக்கு இப்ப எல்லாம் நோப்பியில இருக்கும் எனக்கு.
ம் ம் ரைட். நீங்கள் ஒன்ப ஒன்பதாம் மாதம் விலகிட்டீங்க என்ன?
எனக்கு ஒன்பதாம் பத்தாம் மாசம் மூன்றாம் தேதி நான் விலகிட்டேன்.
ஓ
எனக்கு பத்தாம் மாசம் சம்பளம் வர இல்லை.
பத்தாம் மாதம் சாரி பத்தாம் மாதம் சம்பளம் போயிடலாம். ரைட்டு.
இல்ல ஒன்பதாம் மாசத்தோட எனக்கு சம்பளம் வர இல்லை.
ஒன்பதாம் மாதம் சம்பளத்தோட வேலையா?
ரெண்டாயிரத்து அரசாங்கம் வலய கல்வி திணைக்களமோ அல்ல மாநிலத்தை அதை ஏற்றுக்கொண்டு தான் சம்பளத்தை நிப்பாட்டி இருக்குது.
ஆ right right. ஆ
சரியா? அது வந்து நிர்வாக விஷயம்.
ஆ நீங்கள் பத் ம் பத்தாம் மாதம் விலகிட்டீங்க அப்படின்னா மூன்றாம் தேதியா?
இதை வந்து ஆ பத்தாம் மாசம் மூன்றாம் தேதி சரியா?
நீங்கள் ஒன்பதாம் மாதம் வேலை செஞ்சக்கூடிய சேலரி உங்களுக்கு வேறு இல்லை. ஆ right okay.
இல்ல இல்ல ஒன்பதாம் மாசம் சேலரி வந்து எனக்கு
ஆ பத்தாம் மாதம் சேலரி வேறு இல்லை. ம்
ரெண்டா என்ன என்ன கழகத்தை ஏற்றுக்கொண்டு அவ சம்பளத்தை நிப்பாட்டி இருக்கணும், வேலையில் இல்லைன்னு சொல்லி அந்த அங்கால மேலே ப்ரொசீஜர் ஆனே இப்ப நீங்க அனுப்பி கொண்டு இருப்பீங்க எங்கட ஃபைல எல்லாம் மூவ் பண்ணி கொண்டு.
ம் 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 இந்த ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பான ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும். இந்த அனுரகுமார அரசநாயக்க மேலே முன்வைக்கப்படுற விமர்சனங்களில் ஒன்று வந்து பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை என்று. அதே மாதிரி தான் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள், ஐரோப்பிய ஒன்றிய விசேட கண்காணிப்பாளர்கள் வந்து இலங்கைக்கு வருகை தந்திருந்தனர். அவர்கள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் கட்சி பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடி இருந்தார்கள். அந்த வகையில் இந்த கலந்துரையாடலில் வந்து பல விடயங்கள் விமர்சன நோக்கில் ஆராயப்பட்டது. அதில் வந்து சுமந்திரன் அவர்கள் இந்த ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருந்தார். இந்த இவர்கள் வந்த நோக்கம் என்ன நான் சொல்லணும் என்று பார்த்தா, ஜிஎஸ்பி பிளஸ் தருகின்ற முடிவு காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே இதை புதுப்பித்தல் தொடர்பான ஒரு கண்காணிப்புக்காகத்தான் இலங்கைக்கு இவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் சுமந்திரன் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே நாங்களும் நீண்ட நெடிய நாட்களாக இந்த ஜிஎஸ்பி பிளஸ் சலுகைக்கு இலங்கைக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தான் இருந்தார். அது பிள்ளை என்று சொல்ல, இலங்கைக்கு கட்டாயம் இந்த ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை வரிச்சலுகை வழங்கப்பட்டுத்தான் வேண்டும். ஆனால் ஒருவர் தன்னுடைய குடும்பத்திற்கு ஒருவர் தொடர்ந்துமே தீங்கிழைத்து கொண்டிருந்தால் அவருக்கு நாங்கள் உதவி செய்ய முடியுமா? அந்த வகையில தான் இலங்கையை நாங்கள் பார்க்கணும். இலங்கை வந்து சர்வதேசத்துக்கு என்ன விஷயத்தை சொல்லியிருக்கு, குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு என்ன விஷயத்தை சொல்லியிருக்கேன்டா, இலங்கையில் தமிழர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என்று. ஆனால் கடந்த காலத்தில் வந்த இந்த அரசாங்கம், முன்னைய அரசாங்கங்களை போல இப்போ வந்த அரசாங்கம் கூட எங்களுக்கு கடந்த காலங்களில் எந்த ஒரு விஷயங்களையும் செய்யலை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த இணைய பாதுகாப்பு சட்டம் தொடர்பான எந்த ஒரு விடயங்களும் கொண்டு வரப்படவில்லை. எங்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்படுகின்றது. ஆகவே இந்த ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை கொண்டு வரப்பட வேண்டும் என்றது உண்மைதான். ஆனால் தமிழர்களுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அழுத்தமாக இலங்கை அரசாங்கத்திடம் பிரயோகிக்க வேண்டும். குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படல் வேண்டும் அல்லது பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான ஒரு கரிசனை கொண்டு வரப்பட வேண்டும். என்ன என்ன மாதிரி அதை மாற்றியமைக்க போகிறார்கள் என்று. அது மட்டும் இல்லாமல் இந்த அதோட இந்த கபலீகரம் செய்யப்பட்ட பட இருக்கின்ற காணிகள் தொடர்பான விடயங்களும் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்பதுனா இந்த இணைய பாதுகாப்பு சட்டம். ஆகவே இதில் அரசாங்கம் என்ன நிலைப்பாடு எடுக்கின்றது என்கின்ற விஷயம் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் கவனத்தில் கொள்ளணும். ஆக தமிழர்களுக்குரிய சர்வதேச விசாரணை, சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, அதிகாரப்பேர்வு போன்ற விடயங்களில் வந்து ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இலங்கைக்கு அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்கிற விடயத்தை சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இப்படியாக ஒரு விடயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு நிறுவனம் வந்து இலங்கையோடு தொடர்பட்டிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்எஃப்.
அப்போ இந்த ஐஎம்எஃப் வந்து இலங்கையை விட்டு வெளியேறலாம் என்று ஒரு பகீர் பரபரப்பு தகவலை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையின் இந்த கிட்டத்தட்ட இந்த இலங்கையினுடைய அடுத்த கட்ட நிதி விடுவிப்பு வந்து நடக்க இருக்கின்றது. அது தாமதமாவதற்கான காரணம் என்னென்னா, இந்த மின்சார கட்டணத்தின் திரு மின்சார கட்டணத்தில் திருத்தத்தை மேற்கொள்ளுதல், கிட்டத்தட்ட மின்சார கட்டணத்தை அதிகரித்தல் என்கிற விஷயத்தை சரியான முறையில் இலங்கை செய்யல, அதால தான் இந்த விஷயம் தாமதமாகுது என்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்ற அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன விஷயத்தை சொல்றாருண்டா, இனி வருங்காலத்தில் இது அதிகரிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் இந்த இந்த விஷயம் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் தான் நாணய நிதியம் முழுமையாக நாட்டை விட்டு வெளியேறாமல் இருக்கும். இல்லை, நாணய நிதியம் முழுமையாக நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு அபாயம் இருக்கின்றது. நாணய நிதியம் மட்டுமில்லை, ஆசிய அபிவிருத்தி வங்கி போன்ற பெரிய இலங்கைக்கு கடன் உதவி செஞ்ச நிறுவனங்கள் கூட இலங்கைக்கு தங்களுடைய உதவியை தாமதப்படுத்துகின்ற சூழ்நிலையும் ஏற்படலாம். ஆகவே ஜனாதிபதி வந்து இது தொடர்பாக கரிசனை கொள்ளணும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அதற்கு ஜனாதிபதியும் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா, நாணய நிதியத்தின் நிதி தாமதமாகறதுக்கும் இந்த அதாவது வந்து நிதி தாமதமாகறதுக்கும் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பாகவும் எந்த சம்பந்தம் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இனி வருங்காலங்களில் நாணய நிதியம் இது தொடர்பான விடயத்தை வெளிப்படுகின்ற வெளிப்படுத்துகின்ற பொழுதுதான் எங்களுக்கு என்ன விஷயம் இதில் குறிப்பாக முக்கியமான விஷயம், எதற்காக இது தாமதப்படுகின்ற என்ற விடயங்கள் தெரிய வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடுதலை புலிகள் தங்கம் தொடர்பாக விடுதலை புலிகள் தங்கம் தொடர்பாக பல விடயங்கள் வெளியே வெளியே வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் குறிப்பாக இந்த விடுதலை புலிகள் தங்கம் வந்து ஒரு நீண்ட பெரிய வரலாற்றுடைய தங்கமாகவே இருக்கின்றது. என்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இது கைப்பற்றப்பட்ட பிறகு இது தொடர்பான பல விமர்சனங்கள் வந்திருந்தன. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இதில் ஒரு தொகை ஒரு இதில் ஒரு தொகை கிலோ தங்கம் காணாமல் போயிட்டு என்று அது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அது தொடர்பான விசாரணை அதுக்கு அப்புறம் மேற்கொள்ளப்படவில்லை. மஹிந்த ராஜபக்ச காலத்தில் வந்து இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்களோடது தங்கம் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது, அது அவர்கள்ட்ட ஒப்படைக்கப்படும் என்று தன்னுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது கூறியிருந்தார். இருந்தாலும் இருபத்தைந்து பேருக்கு மட்டும்தான் இந்த அவர்களுடைய தங்கம் அடையாளப்படுத்தப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆக இப்படி பல சட்ட சிக்கல்கள் இங்கே இருக்கிற நேரத்தில் வந்து இதன் இது இது இந்த தங்கம் தொடர்பான சிஐடி விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இது விடுவிக்கப்பட்ட பிறகு மக்கள் பா மக்கள் வந்து உறுதிப்படுத்திட்டு வாங்கலாம்ன்ற ஒரு விஷயத்தை சொல்கிற அதே நேரத்தில் வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரமாக இருக்கட்டும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கட்டும், இருவரும் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மக்கள் பாவனைக்காக போகாத விடத்தில் இந்த தங்கம் வந்து விற்பனை செய்யப்பட்டு அதே அதை அது அதை அதோட சேர்த்து வேறும் சில தொகைகள் சேர்க்கப்பட்டு இந்த வடமாநிலத்துக்கான அபிவிருத்திக்காக செலவிடப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆகவே இந்த தங்கம் என்றது வந்து இது என்ன நிலைமையில போக போகுது என்ற ஒரு கேள்வி இருந்திருக்கு. அதே மாதிரி அண்மையில முஸ்லீம் கட்சியை சேர்ந்த ஒருவர் வந்து இது முஸ்லீம்களுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஏனென்றால் முஸ்லீம்களை மிரட்டி வாங்கின தங்கம் தான் இது என்ற விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். ஆகவே தங்கம் விடுவிக்கப்பட்டது ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் கூட இந்த தங்கம் தொடர்பான விமர்சனங்களும் தங்கம் தொடர்பான அந்த தங்கம் யாருக்கு சொந்தம், யாருக்கு சேரப்போகுதுன்றதை எப்படி அடையாளப்படுத்த போகின்றார்கள் என்ற பல விடயங்களும் தொடர்ந்து எழுந்த வண்ணமே இருக்கின்றன. இது தொடர்பான விடயங்கள் இனி வருகின்ற விசாரணைகளுக்கு பிறகுதான் அல்லது இந்த தேர்தல் முடிஞ்சா பிறகுதான் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகின்றார்கள் என்றும் தெரிய வரும். தொடர்ந்துமே இப்படியான பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.